Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நாம் அரைச்சி வச்ச தக்காளி குழம்பு ஒன்று அரைச்சி வைக்க போகிறோம். நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஒரு நாலு தக்காளியை கட் பண் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேங்க, பெரிய வெங்காயம். பூண்டு ஒரு கட்டி, ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூளுங்க, வெறும் மல்லித்தூளுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சின்ன எலுமிச்சம்பழம் புளிங்க, தேங்காய் ஒரு கால் மூடிங்க. இதெல்லாம் அரைக்கிறதுக்குங்க, வணக்கி அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெந்தயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தேவையான அளவு உப்பு, ஆயிலுங்க. ஆயில் ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயத்தை போட்டு வணக்கலாம். நல்லா வெங்காயத்தை வணக்கிடலாங்க. இந்த மாரி அரைச்சி வச்சிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாதம் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அது கூட பூண்டு பல் போட்டுக்கலாம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வணங்கட்டுங்க. தக்காளி வணங்கிருச்சுங்க. இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாங்க, மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ம் தேங்காய் போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு வணக்கம் வணக்கிட்டு நம்ம அரைச்சிருவோம். சூடானதுக்கப்புறம் ஒரு அரை அரைச்சிருவோங்க.
சொல்லுங்க. ம்.
இப்போ பாருங்கள், வணக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுருவோங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. அரைச்சிட்டு நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம்.
பாருங்க, நம்ம வெங்காயத்தை வணக்கி எடுத்துட்டோம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி விட்டு வெங்காயம்லாம் தாளித்து வருவாங்க. இது வந்து மீன் குழம்பு மெத்தேடு தாங்க. இப்போ இது மீன் இல்லாத குழம்பு, மீன் போட்டால் மீன் குழம்பு. மீன் குழம்புக்கு இந்த மெத்தேடு தாங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா நெகு நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துட்டோம். இந்தமாரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுக்கலாங்க. வடிச்சிட்டு வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஆ போதுங்க, ஊற்றிக்கலாம். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பொன்னிறம் ஆகட்டுங்க. ம் ம் வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறம் ஆகட்டுங்க. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலாவை கரைச்சி ஊற்றிடலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க, கெட்டியாக இருக்குது, தண்ணி சேர்த்திக்கலாம். ஊற்றிக்கலாங்க. ஆ கரைச்சி வடி கரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம் புளியை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
இப்போ மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம எல்லாம் போட்டோம். இப்போ மூடி வச்சுருவோம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் நிறுத்திடலாங்க. பாருங்கள், தக்காளி குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்தமாரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.